வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி உலக அமைதி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி சந்திப்பு ம.தி.தா.இந்து மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் செப்டம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு திருநெல்வேலி ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனம் உலக அமைதி தினத்தை உள்ளமைதியே உலக அமைதி என்ற தலைப்பில் பல்வேறு சமய பெரியோர்களும் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்றுநர்களும் சிறப்புரை ஆற்றுவதுடன் தினமும் இலவச தியான பயிற்சி நடைபெற்று வருகிறது. செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி மாலை நடந்த நிகழ்ச்சியில் உமா துரைராஜ் வரவேற்புரை நல்கியும், பிரம்மகுமாரிகள் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் சேவை ஒருங்கிணைப்பாளர் கெடன் சிவபாலன் நம்மிடமுள்ள தீய குணங்களை நீக்கினால் உள்ளம் தூய்மை ஏற்படும் என்றும், ஹரே கிருஷ்ணா திரிபுவனவதி தாசன் திருப்பதி வெங்கடாச்சலம் நமது உணவு பழக்கங்களில் அதிக புலால் உணவை தவிர்த்தும் இயற்கை உணவுகளை உண்டு வந்தால் நமக்குள் தனி மனித உடல் மற்றும் உள்ளமைதி ஏற்படும் என்றும், ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்றுனர் டாக்டர் கவிதா செந்தில் தீய எண்ணங்களை நீக்கி நேர்மறையான எண்ணத்தின் மூலம் உலக அமைதி ஏற்படுத்தி அதன் மூலம் உலக அமைதிக்கு வித்திட முடியும் என்ற கருத்தில் சிறப்புரை வழங்கினார்கள். தொடர்ந்து டாக்டர் கவிதா செந்தில் ஹார்ட்ஃபுல்னஸ் தியானம் கற்றுக் கொடுத்தார்கள். இசக்கியம்மாள் தொகுத்து வழங்கினார். மூன்று நாட்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோருக்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் அன்பழகன் நன்றியுரை வழங்கினார். உலக அமைதி தின சிறப்பாக வந்திருந்த அனைவரும் போதை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியை திருநெல்வேலி ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது.
வரவே வராது. ஏன்னா சாஸ்திரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திங்க, அதுதான் உங்களுக்கும் இறைவனுக்குமான தொடர்பு நேரம், ஹாட்லைன். நம்ம வந்து நமக்கு பகவானுக்கும் நமக்கும் நேரடி அப்பாயின்மெண்ட்டு இருக்கக்கூடிய நேரம் எப்போ? காலையில் நாலே காலில் இருந்து அஞ்சே முக்காலுக்குள்ள. நம்ம நெல்லை நெல்லை பகுதி நெல்லை பகுதியை பொறுத்த மட்டும் அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக எந்திக்கணும். எங்களால் நாலே காலுக்கு எந்திக்க முடியாது ஐயா, அஞ்சு நாற்பதுக்காக எந்திரிச்சிருங்க. அஞ்சு நாற்பத்தி நாலில் பிரம்ம முகூர்த்தம் முடியுது, அஞ்சு நாற்பதுக்காக எந்திரிச்சிருங்க. ஏழு பதினேழு உலகங்கள்னு சொல்றோம்ல, மேலே ஏழு உலகம், நடுவில் போர் பூ உலகம், கீழே பாதாள உலகம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.